ஊர் என்ற ஒற்றை வார்த்தையை வைத்துக்கொண்டு கவிஞர் கண்ணதாசனின் கவிதை விளையாட்டு இது. எந்த ஊர் என்றவனே இருந்த ஊரை சொல்லவா, அந்த ஊர் நீயும் கூட அறிந்த ஊர் அல்லவா. எந்த ஊர் என்றவனே இருந்த ஊரை சொல்லவா, அந்த ஊர் நீயும் கூட அறிந்த ஊர் அல்லவா. உடலூரில் வாழ்ந்திருந்தேன், உறவூரில் மிதந்திருந்தேன். உடலூரில் வாழ்ந்திருந்தேன், உறவூரில் மிதந்திருந்தேன். கருவூரில் குடிபுகுந்தேன், கருவூரில் குடிபுகுந்தேன். மண்ணூரில் விழுந்து விட்டேன், மண்ணூரில் விழுந்து விட்டேன். கண்ணூரில் தவழ்ந்திருந்தேன், கண்ணூரில் தவழ்ந்திருந்தேன். கையூரில் வளர்ந்திருந்தேன், கையூரில் வளர்ந்திருந்தேன். காலூரில் நடந்து வந்தேன், காலூரில் நடந்து வந்தேன். காளையூர் வந்து விட்டேன், காளையூர் வந்து விட்டேன். வேலூரை பார்த்து விட்டேன், வேலூரை பார்த்து விட்டேன். விளியூரில் கலந்து விட்டேன், விளியூரில் கலந்து விட்டேன். பாலூரும் பருவம் என்னும், பாலூரும் பருவம் என்னும் பட்டினத்தில் குடிபுகுந்தேன், பட்டினத்தில் குடிபுகுந்தேன். காதலூர் காட்டியவள் காட்டூரில் விட்டுவிட்டாள், காதலூர் காட்டியவள் காட்டூரில் விட்டுவிட்டாள். கன்னியூர் மறந்தவுடன், கன்னியூர் மறந்தவுடன் கடலூரில் விழுந்து விட்டேன், கடலூரில் விழுந்து விட்டேன். பள்ளத்தூர் தன்னில் என்னை, பள்ளத்தூர் தன்னில் என்னை பரிதவிக்க விட்டுவிட்டு, பரிதவிக்க விட்டுவிட்டு மேட்டூரில் அந்த மங்கை, மேட்டூரில் அந்த மங்கை மேலேறி நின்று கொண்டாள், மேலேறி நின்று கொண்டாள். கீழூரில் வாழ்வதற்கும் கிளிமொழியால் இல்லையடா, கீழூரில் வாழ்வதற்கும் கிளிமொழியால் இல்லையடா. மேலூர் போவதற்கும், மேலூர் போவதற்கும் வேலை வரவில்லையடா, வேலை வர வில்லையடா.